பெற்றோர்களே ஊஷார்...மழைக்காலம் வருது. doctor சொன்ன தகவல் காட்டு தீயாக வைரல். இன்னும் ஓரிரு மாதங்களில் மழைக்காலம் தொடங்கிவிடும். அப்போது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏதோ ஒரு வகையில் தொற்று நோய்களுக்கு ஆளாவார்கள். இதனால் வீட்டில் இருப்பவர்களுக்கு தர்ம சங்கடத்தை தான் கொடுக்கும். வீட்டில் உள்ளவர்களின் வேலை மட்டுமின்றி அன்றாட நிகழ்வுகளில் தொந்தரவுகளும் ஏற்படும். அதற்கு முன்பாகவே வீட்டில் இருப்பவர்கள் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக் கொள்ள இந்த பொருட்கள் அனைத்தும் உதவும். மழைக்காலத்தில் சளி, காய்ச்சல், இருமல் பிரச்சனை முன்னிறுத்தப்படும் முக்கிய தொற்றுக்கள். இவற்றை சரி செய்ய ஒரு சில முக்கிய உணவுகள் மற்றும் உணவுப் பொருட்களை அன்றாடம் பயன்படுத்தி வரும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சிறிய அளவிலான வீட்டு வைத்தியங்கள் அனைத்தும் அன்றைய நாட்களில் நம்முடைய மூதாதையர்கள் பின்பற்றி வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்துள்ளனர். எதற்கெடுத்தாலும் மருத்துவமனையை நாடாமல் நோய் வருவதற்கு முன்பே நம் பாட்டி சொன்ன வைத்தியங்களை பின்பற்றலாம். முக்கியமான பொருளான அதிமரத்தில் வலுவான அழற்சி எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் வல்லமையை கொண்டுள்ளது. முக்கியமாக இது தொண்டை புண் மற்றும் இருமல் சிகிச்சைக்கு நல்ல பலனை தரும் என்று சொல்லலாம். ஒரு சிறிய அதிமதுரத்தை வாயில் மென்று அதன் சாறு உள்ளே செல்லும் பொழுது இருமல், தொண்டை புண் குணமாகிறது. அப்படி இல்லை என்றால் தண்ணீரில் கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை குடிக்கலாம். இப்படி செய்யும் போது தொண்டை புண் ஆற்றும், அதே நேரத்தில் இருமலை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக ஒரு சிலருக்கு இந்த பொருளை பிடிக்கும், ஒரு சிலருக்கு இதன் வாடை பிடிக்காது. ஆனாலும் அவ்வளவு சக்தி வாய்ந்ததுதான் இந்த பூண்டு. இயற்கையான ஆன்டிபயாட்டிக் ஆகும். மழைக்காலத்தில் பல்வேறு நோய்களை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கவும் உதவுகிறது. பூண்டு பச்சையாகவும் சாப்பிடலாம். அன்றாடம் நாம் உணவிலும் சேர்த்துக் கொள்ளலாம். நறுக்கிய பூண்டுகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து சிறிது தேன் சேர்த்து தேநீர் போன்று தயாரித்து குடிக்கவும் இது நோய் தொற்றை தடுக்கவும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்கவும் இந்த பூண்டு பெரும் பங்கு வகிக்கிறது. எல்லாவற்றையும் விட அது மருந்தாக உள்ளது. மஞ்சள் மிகவும் நல்லது. இதனை கொதிக்கும் பாலில் போட்டு சாப்பிடுவதன் மூலம் மழைக்கால நோய்களுக்கு மஞ்சள் பால் நல்லது. மஞ்சளில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்றம் மிகவும் நன்மை பயக்கும். ஒரு டம்ளார் வெதுவெதுப்பான மஞ்சள் பால் குடிப்பதால் தொண்டை புண் வீக்கத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதற்கு ஒரு டம்ளார் வெதுவெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து படுக்கைக்கு செல்லும் முன் குடித்து வர சளி மற்றும் இருமலில் இருந்து உடனடி நிவாரணம் பெறலாம். துளசியின் மருத்துவ குணங்கள் யாருக்கும் தெரியாமல் இருக்காது. மழைக்காலத்தில் வீட்டு வைத்தியத்திற்கு இவற்றை பயன்படுத்தலாம். இதன் இலைகளில் ஆன்டிவைரல், பாக்டீரியா மற்றும் பூஞ்சை காளான் எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது சுவாச நோய் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. துளசி இலைகளையும் வெறுமன மென்று சாப்பிடலாம். இதில் துளசி தேநீர் தயாரிக்கலாம்.
துளசி தேநீர் தயாரிக்க சில துளசி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து சுவைக்கு ஏற்ப தேன் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்க்கவும். மழைக்கால நோய்களை சமாளிக்க வேப்பம்பூ தேநீர் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வேப்ப இலைகள் வலுவான பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. அவை நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடுவதில் நன்மை பயக்கும். இந்த டீயை தயாரிக்க ஒரு பிடி வேப்ப இலைகளில் தண்ணீர் சுமார் பத்து நிமிடம் கொதிக்க வைத்து இந்த டீயை வடிகட்டி குடிக்கவும். தினமும் வேப்பம்பூ டீ குடித்து வரும்போது உடலில் இருக்கும் நச்சுத்தன்மை நீங்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.